அஸ்ஸலாமு அலைக்கும். என்று நாம் பேசப்போவது தாம்பத்திய வாழ்வில், குறிப்பாக படுக்கையறையில் தம்பதிகளுக்கு இடையில் இருக்க வேண்டிய அன்பு மற்றும் பரஸ்பர மரியாதை பற்றியதாகும். இஸ்லாம் இதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. பல நேரங்களில் பரபரப்பான வாழ்க்கைச் சூழலில் தம்பதிகள் ஸ்ரத்திக்க தவறும் சில சிறிய விஷயங்கள் அவர்களின் உறவில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். அல்லாஹ் புனித குரானில் கூறியது போல், நீங்கள் அமைதியாக ஒன்று சேருவதற்காக உங்களிலிருந்து துணைகளை உருவாக்கியது அவனது அத்தாட்சிகளில் ஒன்றாகும். உங்களுக்கு இடையில் அவன் அன்பையும் கருணையையும் உண்டாக்கினான். இந்த அன்பையும் கருணையையும் நிலைநிறுத்த கணவன் மனைவி இருவரும் சமமாக முயற்சி செய்ய வேண்டும். என்னன் ஒரு மனைவியை பொறுத்தவரை கணவனுக்காக அலங்காரம் செய்வதும் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதும் மிகவும் முக்கியமான விஷயங்கள். நாள் முழுவதும் சமையலறை வேலைகளிலும் குழந்தைகளின் காரியங்களிலும் மூழ்கி அதே உடையுடன் சோர்வான உடலுடன் படுக்கையறைக்கு வருவது பல நேரங்களில் நடக்கும் ஒன்று. ஒருவேளை உடையில் உணவு கரைகளோ மீன் குழம்பின் வாசனையோ இருக்கலாம். இது ஒரு தவறல்ல, ஏனென்றால் நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் படுக்கையறை என்பது உங்கள் திருமண உறவின் மிகவும் அன்பான இடமாகும். அங்கே நுழையும்போது கொஞ்சம் கவனம் செலுத்துவது உறவுக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சியை அளிக்கும். நென் குளித்து உடலை சுத்தம் செய்து அழகான மற்றும் சுத்தமான ஒரு ஆடையை அணியுங்கள். அது விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லையானால் அது உங்கள் கணவருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். ஆடைகளை நன்றாக இஸ்திரி செய்து பயன்படுத்தும் போது அதற்கு ஒரு தனி அழகு கிடைக்கும். அதனுடன் இஸ்லாம் பெரிதும் ஊக்குவித்த ஒரு சுன்னத் நறுமணம் பூசுவது. நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணத்தை மிகவும் விரும்பினார்கள். ஒரு நல்ல நறுமணம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். அது உங்கள் துணையை உங்களை நோக்கி மேலும் ஈர்க்கும். ஒவ்வொரு நாளும் ஒரே ஆடையை மீண்டும் மீண்டும் அணிவதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஆடை அணிவதில் ஒரு புதுமையை கொண்டு வருவது உறவில் ஏற்படும் சலிப்பை தவிர்க்க உதவும். இங்கே கணவனுக்கும் ஒரு பங்கு உண்டு. அவ்வப்போது மனைவிக்கு புதிய ஆடைகளை வாங்கிக் கொடுப்பது அவள் மீதான அன்பின் வெளிப்பாடாகும். அது அவளை மேலும் மகிழ்ச்சியடைய செய்யும். நீங்கள் அவளை கவனிக்கிறீர்கள் என்பதை அவள் புரிந்து கொள்வாள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை உண்டு, என் மனைவி எனக்காக அலங்காரம் செய்வதை நான் விரும்புவது போலவே நான் அவளுக்காக அலங்காரம் செய்வதையும் விரும்புகிறேன். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அழகையும் கவர்ச்சியையும் நிலைநிறுத்தும் பொறுப்பு மனைவிக்கு மட்டுமல்ல கணவனுக்கும் உண்டு என்பதுதான். கணவனும் வேலை முடிந்து வந்து சுத்தமாகி நல்ல ஆடை அணிந்து மனைவியின் முன் தோன்ற முயற்சிக்க வேண்டும். என் என் படுக்கையறைக்கு வரும்போது அந்த நாளின் எல்லா வேலைகளின் சோர்வையும் அங்கே மறந்துவிட முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு இரவையும் உங்கள் திருமணத்தின் முதலிரவின் நினைவோடும் மகிழ்ச்சியோடும் அணுக முயற்சி செய்யுங்கள். அந்த ஒரு மனநிலை உறவுக்கு மேலும் ஆழத்தையும் நெருக்கத்தையும் கொடுக்கும். திருமணம் முடிந்து பல வருடங்கள் ஆகும்போது பல நேரங்களில் அந்த உற்சாகமும் புதுமையும் குறைந்துவிடும். ஆனால் சிறிய முயற்சிகளின் மூலம் அந்த மகிழ்ச்சியை நாம் திரும்ப கொண்டு வர முடியும். சோர்வாக உறங்குவதற்காக மட்டுமேயான ஓர் இடமாக படுக்கையறையை பார்க்காதீர்கள். அது பரஸ்பரம் பேசவும் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் செய்திகளை பரிமாறிக்கொள்ளவும் உள்ள ஓரிடமாகும். என் என் இன்றைய காலத்தில் திருமண உறவுகளில் ஒரு பெரிய வில்லனாக மாறிக்கொண்டிருப்பது மொபைல் போனின் அதிகப்படியான பயன்பாடு.
படுக்கையறைக்கு வந்த பிறகும் கணவனும் மனைவியும் இரண்டு வெவ்வேறு உலகங்களில் இருப்பார்கள். ஒருவர் போனில் பேசிக் கொண்டிருப்பார், மற்றொருவர் சமூக ஊடகங்களில் மூழ்கியிருப்பார். இது உங்களுக்கு இடையில் ஒரு பெரிய சுவரை உருவாக்கும். பரஸ்பரம் கவனிக்கவும் பேசவும் உள்ள மூல்யமான நேரம் இதன் மூலம் வீணாகிறது. படுக்கையறையை ஒரு மொபைல் இல்லாத பகுதியாக, மொபைல் ஃப்ரீ ஜோன் மாற்ற முடிந்தால் அது உங்கள் உறவில் அற்புதங்களை உருவாக்கும். நீங்கள் ஒருவரையொருவர் கவனிக்கிறீர்கள், மதிக்கிறீர்கள் என்பதை அது காட்டும். என் என் ஒரு பெண்ணின் முடி அவளது அழகின் முக்கிய பகுதியாகும். அதை அழகாக சீவி கணவருக்கு பிடித்தமான முறையில் அலங்கரிப்பது அவருக்கு மகிழ்ச்சியை தரும். அதே போலானும் தனது முடியையும் தாடியையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த சிறிய விஷயங்கள் அனைத்தும் பரஸ்பரம் கவர்ச்சியை நிலைநிறுத்த உதவும் காரணிகளாகும். இவற்றை ஒரு பாரமாக கருதாமல் உங்கள் துணையை மகிழ்ச்சிப்படுத்த ஒரு வழியாக, ஒரு இபாத வழிபாடு ஆக கருதுங்கள். நீயத் எண்ணம் சரியாக இருந்தால் தாம்பத்தியத்தில் இத்தகைய மகிழ்ச்சியான ஒவ்வொரு தருணத்திற்கும் அல்லாஹ்விடமிருந்து பிரதிபலம் கிடைக்கும். நென் சுருக்கமாக சொன்னால் தாம்பத்திய வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அருள் பெற்றதாகவும் மாற்ற கணவனும் மனைவியும் ஒரு சேர முயற்சிக்க வேண்டும். சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் பேணுங்கள். பரஸ்பரம் கவர்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நறுமணம் பூசுங்கள். டிஜிட்டல் உலகின் தொந்தரவுகள் இல்லாமல் ஒன்றாக நேரத்தை செலவிடுங்கள். ஒவ்வொரு நாளையும் புதுமையுடன் அணுகுங்கள். இவை அனைத்தையும் நம் வாழ்வில் செயல்படுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன்.